வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் வலியால் துடித்த வடமாநில கர்ப்பிணி பெண் மருத்துவமனைக்கு மாவட்ட ஆட்சியர் வருகை தந்து அதிரடி ஆய்வு. பெண்மணிக்கு உயர்மட்ட சிகிச்சை அளிக்க மருத்துவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார். மயிலாடுதுறை ரயில்வேயில் பணிபுரிந்து வரும் வடமாநில தொழிலாளி சுமோர் சிங் மீனா என்பவரின் மனைவி மனிஷா மீனா மூன்று மாத கர்ப்பிணியான இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவரது கணவர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து உடல் நலத்தில் முன்னேற்றம் இல்லாத நிலையில் கர்ப்பிணி வலியால் துடித்துள்ளார். இதனை அறிந்த அவரின் மைத்துனர் ராம் கிருபால் மாவட்ட ஆட்சியருக்கு தொலைபேசி வாயிலாக புகார் தெரிவித்துள்ளார். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து சிகிச்சை பெற்று வரும் கர்ப்பிணி பெண்ணை நேரில் நலம் விசாரித்தார். அது மட்டுமின்றி அங்கிருந்த மருத்துவர்களை அழைத்து தகுந்த முறையில் உயர்மட்ட சிகிச்சையினை பெண்மணிக்கு அளிக்கும்படி மருத்துவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரின் இந்த செயல் பலதரப்பு மக்களிடையே பாராட்டுதலை பெற்றுள்ளது.